Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழம்பு செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட ஈஸியாக இந்த குழம்பு செஞ்சிடலாம். வாங்க இந்த எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சீரகம் சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா 30 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம போட்ட வெங்காயம் பூண்டெல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்குற மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதில் நல்லா பழுத்த ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம போட்ட தக்காளி வெங்காயத்தோட ஒன்றாகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம போட்ட தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதனால குழஞ்சி போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. தக்காளி இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா இதில் ஒரு பத்து தேங்காவை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நம்ம போட்ட தேங்காய் வெங்காயம் தக்காளியோட ஒன்றாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம். நல்லா ஆறினதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ நான் செய்கிற குழம்பு அளவு 2லேருந்து 3 பேத்துக்கு கரெக்டாக இருக்குங்க. இந்த குழம்புக்கு கத்திரிக்காவை கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக போடணுங்க. பட் நம்ம முழுசாக போட்டோம்னா கத்திரிக்காய் வந்து வேகாமல் போகும். அப்படி இல்லைன்னா மசாலா வந்து உள்ளே இறங்காமல் போயிருங்க. அதனால் கத்திரிக்காவை சும்மா இந்த மாதிரி 2 பக்கம் வெட்டி மட்டும் எடுத்துக்கோங்க. அப்போ கத்திரிக்காய் சீக்கிரமாக வெந்துடும், மசாலாவும் உள்ளே இறங்குங்க. பாருங்க, எல்லா கத்திரிக்காவும் இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். குழம்பு இன்றைக்கி நான் மண்பானையில் தான் செய்ய போகிறேங்க. மண்பானை சூடானோடனே இதில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை கடலெண்ணெயில் செய்கிறத விட நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் உள்ளே சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம போட்ட கத்திரிக்காய் இந்த மாதிரி நல்லா வதங்கியிருக்கணும். அதோட கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சுங்க. இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதே பானையிலேயே இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு பொரிஞ்சது இதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வதக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காவை ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துட்டோங்க. அதனால் திரும்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் தேவையான அளவுக்கு மசாலா ஐட்டம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், இது கூடவே கடைசியாக அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம போட்ட மசாலா ஐட்டம் எல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்குற மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காய தக்காளி பேஸ்ட்டு இதை சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி சேர்த்துன வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு மசாலா எல்லாம் ஒன்றாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா இதை மூடி வச்சு இது ஒரு 8 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுருங்க. பாருங்கள், இப்போ குழம்பு பாதி ரெடி ஆயிருச்சு. இப்போ இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த புளி தண்ணியை இந்த குழம்புல சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த புளி தண்ணி குழம்போட ஒன்றாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு ரெடியாக இருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லி இலை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியே நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.